அனைவருக்கும் வணக்கம். பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய Intraday Strategy வந்து இருக்குது. அதில் வந்து மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா ஓப்பன் ஹை ஓப்பன் லோ அப்படிங்கிற வந்து ஒரு Intraday Strategy. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூனிவர்சல் ஸ்ட்ராட்டஜின்னு கூட இதை வந்து சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பற்றி நான் வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து மார்க்கெட்டில் புதுசாக வர வந்து பிகினர்ஸுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜி. பங்குச்சந்தையில் வந்து புதுசாக வந்து இன்ட்ராடே பண்ணுறீங்க, ஸோ லாஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே தெரியலனா இந்த ஓப்பன் ஹை ஓப்பன் லோ ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த ஓப்பன் ஹை ஓப்பன் லோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு காலையில் ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆகும். அப்போ வந்து ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து ஓப்பன் ஆகிற டைமில் வந்து ஹையும் ஓப்பனும் வந்து சேமாக இருந்துச்சுனால், இப்போ நூறுரூவா அன்றைக்கி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஹை பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா அதே சேமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து அன்றைக்கி வந்து கீழே போகும் அப்படிங்கிறது தான் இதோட ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி ஓப்பனும் லோவும் சேமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து மேலே போகும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்ட்ராட்டஜி. இப்போ வந்து ஓப்பன் வந்து நூறுரூபா, அதே லோவும் நூறுரூவான்னா அந்த ஸ்டாக் வந்து மேலே போகும் அப்படிங்கிறது அந்த வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி. அதாவது ஓப்பன் ஹை ரெண்டும் சேமாக இருந்தால் வந்து நம்ம வந்து செல் பண்ணணும், ஓப்பனும் லோவும் சேமாக இருந்தால் அந்த ஸ்டாக் வந்து நம்ம வந்து பை பண்ணணும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா எதுவுமே வந்து பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. காலையில் ஒம்பது ஏழு மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன பிறகு nse வந்து nse வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணணும். அதில் நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள ஸ்டாக்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து எக்ஸல் எம்எஸ் எக்ஸலில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணணும், எந்த ஸ்டாக்ஸை வந்து செல் பண்ணணும் அப்படின்னு ஒரே செகண்டில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஸ்ட்ராட்டஜி மாதிரி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி ஆயிரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த எக்ஸல் சாஃப்ட்வேரை வந்து எப்படி வந்து நம்ம எக்ஸல் ஃபைலில் வந்து என்ட்ரி போட்டு எப்படி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நீங்கள் நம்ம Tamil Stock Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து கரெக்டாக ஒம்பது ஏழு மணிக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் இந்த open high open low strategy வந்து கரெக்டாக ஒரு ஒம்பது பதினெட்டு ஒம்பது இருபது நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து nse வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள்.
nse website open பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட் இருக்கும். இந்த லைவ் மார்க்கெட் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வாங்க, pre open market, equity stock, equity derivatives, currency derivatives, N S E bond, futures, இண்டெக்ஸ்னு இருக்கும். இந்த இண்டெக்ஸ் வந்து கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் நிஃப்டி ஃபிஃப்டி இருக்கும், போர்டு மார்க்கெட் இண்டெக்ஸ்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கும். இது கீழே Nifty next fifty, Nifty hundred, Nifty two hundred இதெல்லாம் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் எதுவும் கிளிக் பண்ண வேணாம். நிஃப்டி ஃபிஃப்டியை மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த வந்து open high open low strategy வந்து நிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுது இந்த ஸ்டாக்ஸ்லாம். இதுதான் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்குது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்க்கெட்டு முடிஞ்சு மூன்று பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து காலையில் ஒம்பது இருபதுக்கு பண்ண பிறகு இதே மாதிரி இப்போ இதில் தான் உங்களுக்கு கிடைக்கும், ஃபார்மேட்டில் தான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ அதான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் உள்ள எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் ஓப்பனிங்கில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஓப்பன் பண்ண பிறகு உடனே எல்லாத்தையும் இந்த open high low last L T P எல்லாத்தையும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கும்போது எவ்வளோ சேஞ்சாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஈஸியான ஐடியா தான் நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எக்ஸல் சாஃப்ட்வேருக்கு வந்து இதை வந்து டவுன்லோட் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்கள் ப்ரைஸ் எவ்வளோ ஓப்பனாக இருக்குது, எவ்வளோ வந்து ஹையில் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு இன் சிஎஸ்வின்னு இருக்குது பாருங்கள் இந்த பக்கத்தில், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா சேவ் ஓப்பன் கேட்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சேவ் பண்ணி வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணால் டேரெக்டாக வந்து இது எக்ஸல் ஃபைலுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸலில் வந்து எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. Symbol, open, high, low, last trade price, எத்தனை பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆகிருக்கு, ஸோ எல்லாமே இதில் வந்து இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இதில் பார்த்தா இந்த ஃபிஃப்டி ஸ்டாக்ஸும் இதில் வந்து டோட்டல் ரெக்கார்ட் நமக்கு கிடச்சிருச்சு. இதில் எது ஓப்பன் ஹை லோன்னு பார்க்குறதுக்கு இதுக்கு வந்து ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு தேவையான வந்து ஃபார்முலா வந்து நான் வந்து நோட் பேடில் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஸோ இந்த ஃபார்முலா தான் அந்த ஃபார்முலா. இதை அப்படியே நான் வந்து காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ தான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குல்ல, இதை வச்சு கரெக்டாக நீங்கள் வந்து பேஸ்ட் அடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ண பிறகு ஜீரோன்னு காட்டுது பாருங்களேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்படியே உங்களுடைய கர்சரை வச்சு அப்படியே கீழே வச்சு அப்படியே இழுத்துக்கிட்டே வாங்க.
மொத்தம் வந்து ஐம்பது ஸ்டாக்ஸு. ஸோ ஐம்பது ஸ்டாக்ஸுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து அப்ளை பண்ண பிறகு அப்படியே மேலேருந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டாக்ஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஜீரோ காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டாக்ஸ் வந்து ஹிண்டால்கோ, அதுவும் ஜீரோ காட்டுது. ஸோ இந்த ஜீரோ காட்டுற இடத்துல நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டாக்ஸும் வந்து பை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்டாக் வந்து டெக் மஹேந்திரா, இந்த ஸ்டாக்ஸை வந்து பை பண்ண சொல்லுது. என்ன அப்படின்னா நாம் வந்து ஆல்ரெடி இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா எந்த ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணணும் அப்படின்னா ஓப்பனும் லோவும் சமமாக இருந்தால் அந்த ஸ்டாக்ஸை பை பண்ணணும், அப்போ தான் நமக்கு வந்து கெயின் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ பாருங்கள், டெக் மஹேந்திரா ஸ்டாக்ஸ் பாருங்களேன், ஓப்பன் வந்து எழுநூற்றி இருபது ரூபா, லோ ஓப்பன் லோ லோ பாருங்கள் இந்த பக்கம் இருக்கிறது, இது வந்து ஹையை விட்டுருங்க. ஓப்பன் லோ காலையில் ஒன்பது கால் மணிக்கு ஓப்பனும் லோவும் சமமாக இருந்திருக்கு எழுநூற்றி இருபது ரூபா. அந்த டைமில் இந்த ஸ்டாக்ஸை நம்ம வந்து பை பண்ணியிருந்தோம்னா ஹை போனது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா, அதாவது இருபத்தி ரெண்டு ரூபா நமக்கு வந்து நார்மலாக வந்து லாபம் கிடச்சிருக்கும் இந்த ஸ்டாக்ஸில். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ட்ரேட் ப்ரைஸ் பார்த்துங்க, எழுநூற்றி நாற்பத்தொன்று புள்ளி ஆறு அஞ்சு. நமக்கு வந்து ஒரே ஒரு இந்த டெக் இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது open high open low strategy நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தால் நமக்கு வந்து இந்த டெக் மகேந்திராவில் மட்டும் இருபத்தி ரெண்டு ரூபா நமக்கு வந்து கிடச்சிருக்கும் இன்றைக்கி. நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து இருக்குது. இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட்டுக்கு வந்த பிறகு எந்த ஸ்டாக்ஸை வந்து இன்ட்ராடேவில் தினசரி வர்த்தகத்தில் வந்து பயன்படுத்துறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பாங்க. நிறைய பேர் நிறைய வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பிக்குவாங்க. அந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறதா, அந்த கேண்டில்ஸை பார்க்குறதா, எந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷன் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டு வந்து அப்பில் இருக்கட்டும், மார்க்கெட் வந்து டவுனில் இருக்கட்டும், நம்ம அந்த இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ காட்டரில் நம்ம எந்த ஸ்டாக்ஸும் பை பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ஐசிஐசிஐ பேங்க், இன்ஃபோசிஸ் இதெல்லாம் எதுவுமே இன்றைக்கி பை பை மோடு இல்லை நம்ம ஸ்ட்ராட்டஜி பிரகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராசிம் கிராசிம் வந்து பை மோடு வந்து கொடுத்துருந்துருக்கு இன்றைக்கி. ஸோ நம்ம இந்த கிராசிம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், கிராசிம் ஸ்டாக் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஓப்பனும் லோவும் இருந்தால், ஓப்பன் லோவும் சமமாக இருந்தால் காலையில் ஒன்பது மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும் பொழுது நம்ம அந்த ஸ்டாக்ஸை பை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிராசிம் வந்து காலையில் ஆயிரத்து அறுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஜீரோவில் இருந்திருக்கு. ஓப்பன் லோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஜீரோ, ரெண்டும் சேமு. ஸோ பை பண்ணியிருக்கணும்னு அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் பை பை ஆர்டர் பண்ணியிருக்கணும். பை ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாக்ஸில் முப்பத்தி மூணு, அதாவது முப்பது ரூபா வரைக்கும், ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வரைக்கும் மேலே போயிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா அந்த ஸ்டாக்ஸில் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து அப்பில் இருக்கா டவுனில் இருக்கான்னு நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே கீழே வாங்க. அடுத்து ஆ ஒரே ஒரு ஸ்டாக்ஸ் வந்து செல் மோடில் இருக்குது.
இங்கே பாருங்கள், ஜி ஜி லிமிடெட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு ரூபா காலைல ஓப்பன் OPEN HIGH ஓப்பன் பார்த்தீங்கன்னா காலைல ஐநூற்றி பதினேழு ரூபா, ஹையும் வந்து ஐநூற்றி பதினேழு ரூபா. நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கோம்? ஓப்பனும் லோவும் சமமாக இருந்தால் அந்த ஸ்டாக்ஸை பை பண்ணணும், ஓப்பனும் ஹையும் சமமாக இருந்தால் அந்த ஸ்டாக்ஸை வந்து செல் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஐ ஐநூற்றி பதினேழு ரூபாய்க்கு நீங்கள் காலையிலே மார்க்கெட் ஒன்பது ஏழு மணிக்கு ஓப்பன் ஆன பிறகு ஓப்பனும் ஹையும் பார்த்துக்கங்க, ஐநூற்றி பதினேழு ரூபா இருந்துச்சு. செல் பண்ணியிருந்தீங்கன்னா ஐநூற்றி ஆறு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதினஞ்சு பதினாறு ரூபா பக்கம் லாபம் கிடச்சிருக்கும் இன்றைக்கி. சரிங்களா, இந்த ஜி லிமிடெடில். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ஹை, நல்ல ஒரு மூடு ஏ ஏற்றம் தான். அதுலேயும் வந்து இந்த ஜி லிமிடெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப செ செல் மோடில் இருந்திருக்கு. ஸோ நமக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கும். அதை நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் அப்போ டவுனோ நமக்கு அது முக்கியம் இல்லை. இந்த ஓப்பன் ஹை லோ ஸ்ட்ராட்டஜி வந்து open high open low strategy வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸுக்கு. ஸோ மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேஸ் கூட சரி, சம்டைம்ஸ் வந்து எந்த ஸ்ட்ராட்டஜியுமே செட் ஆகலாம், இந்த இந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இங்கே போட்டிருந்தேன்ல பாருங்கள், இந்த இந்த சாஃப்ட்வேருக்கான இந்த ஒரு இது, இந்த ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனே கொடுக்குறேன். நீங்களும் வந்து தேவைப்பட்டால் வந்து அந்த லிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இந்த அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் டெய்லியும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க்கை இதை காப்பி பேஸ்ட் அடிச்சிங்கன்னா இது ஒரு ஃபார்முலா மாதிரி க உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் காப்பி பேஸ்ட் அடிக்கும்போது உங்களுக்கு அழகாக பார்த்துக்கலாம், பை மோடு செல் மோடு எதுன்னு நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இனிமேலுக்கு வந்து பிகினர்ஸ்க்குலாம் வந்து மார்க்கெட்டில் வந்து இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லேப்டாப் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக எப்படியாவது ஒரு எப்படியாவது வாங்கி வச்சிங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய கேண்டில்ஸு, நிறைய இண்டிகேட்டர்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து லேப்டாப்பில் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன நியூஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Tamil Stock Market சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.